Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜய் அடுத்த தமிழ்நாட்டின் பரபரப்பு பிரமுகர். கோவையில் கட்டுக்கடங்காத கூட்டம், ரோடு ஷோ, உதயநிதியை பார்ப்பதற்கு ஆள் இல்லை. மதுரையில் ஜனநாயகம் படப்பிடிப்புக்காக கொடைக்கானல் போகிற பொழுது தனி விமானத்தில் திரைப்பட படப்பிடிப்புக்காக மதுரையிலிருந்து கொடைக்கானல் செல்லுகிற வழியில் தென் மாவட்டத்து மக்கள் அத்தனை பேரும் விமான நிலையத்திலே குழுமி இருக்கிறார்கள். விமானத்திலிருந்து இறங்கிய பொழுது விமான ஓட்டு பைலட் உட்பட அங்கு பணியாற்றுகிற அத்தனை பேரும் அவரிடம் செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகிறார்கள். தமிழ்நாட்டின் தலைவிதியே நான் தான் என்று குரல் கொடுக்கிற விஜய், உண்மையாகவே விஜயை வைத்து படம் எடுத்து தற்கொலை செய்து கொண்ட தயாரிப்பாளர்களின் பட்டியல் இதோ. தமிழ்நாட்டு அரசியல் என்பது சிலுக்கு ஆப்பிளை கடித்து வைத்தால் அதை ஏலம் விடுகிற மக்கள் வாழுகிற மக்கள் தான் தமிழ்நாடு. குஷ்புவுக்கு கோயில் கட்டி அவரை கும்பிடுகிற மக்கள் வாழுகிற நாடுதான் தமிழ்நாடு. எம்ஜிஆர் உயிரோடு இருந்த பொழுது சோடாவை குடித்துவிட்டு பாதி சோடா பாட்டில் வைத்த பிறகு அண்டாவிலே கலக்கி அதை தீர்த்தமாக குடித்த மக்கள் தான் தமிழ்நாடு. இப்பொழுது அடுத்து விஜய் வந்திருக்கிறார். ஒன்றரை கோடி வாக்காளர்கள், மன்னிக்கும் ஆறரை கோடி வாக்காளர்களில் ஒன்றரை கோடி இளைஞர்களும் யுவதிகளும் இருக்கிறார்கள். எனக்கு வாக்களிப்பதற்கு ஒன்றரை கோடி பேர் வாக்களித்தால் நான் முதலமைச்சர் நாற்காலிக்கு சென்று விடுவேன் என்று கொக்கரிக்கிறார் விஜய். விஜயால் தற்கொலை செய்து தூக்கிலே தொங்கிய தயாரிப்பாளர்கள் பட்டியலை விஜய் மறந்து விட்டார். ஜி வெங்கடேசன் என்ன ஆனார்? பெரிய மிகப்பெரிய தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளர் மும்பை பம்பாய் படம் எடுத்து பால் தாக்கரேவிடம் சென்று அந்த படத்துக்கான தடையை நீக்கி மும்பையில் பம்பாய் படத்தை ஓட வைத்தவர் மணிரத்னத்தினுடைய அண்ணன் ஜி வெங்கடேசன் தற்கொலை செய்து இறந்து போனார். தற்கொலைக்கு காரணம் அன்பு செழியன் தான். ஆனால் அவர் எப்படி இறந்து போனார்? இறந்து போவதற்கு காரணம் யார்? அவர் எடுத்த கடைசி படம் தமிழன், அந்த படத்தினுடைய பெயர். அந்த படத்திலே அவருக்கு அன்றைய காலகட்டத்தில் பல கோடி ரூபாய், ஏறக்குறைய எழுபது கோடி ரூபாய் கடன்.
இந்த கடனை அடைக்க முடியாமல் அன்பு செழியன் கடத்தி கொண்டு போய் வைத்து அவரையும் அவர் மனைவியும் கொடைக்கானல் அவருடைய வீட்டிலே அடைத்து வைக்கப்பட்டார். அடைத்து வைக்கப்பட்ட பிறகு அவரை காப்பாற்றுவதற்கு ஆட்களே இல்லை, அவரை மீட்டு கொண்டு போவதற்கு ஆட்களே இல்லை. ஆதலால் அவர் கடைசியாக தூக்கிலே தொங்கி இறந்து போனார். ஜி வெங்கடேசனுடைய ஜிவியினுடைய தந்தை அவரும் ஒரு பட தயாரிப்பாளர், அவரும் மரணம் அடைந்து விட்டார். அவரோ தூக்கிலே தொங்கி தன்னுடைய உயிரை போக்கிக் கொண்டார். இப்பொழுது மணிரத்னம் தான் தயாரிப்பாளராக இயக்குனராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆக ஜி வெங்கடேசனுடைய ஜிவியினுடைய மரணத்திற்கு முழு காரணம் தமிழன் படம் எடுத்து விஜயால் பல கோடி ரூபாய் நட்டம். ஒரு திரைப்படம் தயாரிப்பாளரால் ஓடாது, இயக்குனரால் ஓடாது, கதாநாயகனால் மட்டுமே ஓடும். கதாநாயகனை பார்க்க சகிக்காமல் ஜி வெங்கடேசனுடைய தமிழன் படம் அட்டர் பிளாப்பாயி படம் முடிந்து போனது. அவர் இறந்து போனார், தூக்கிலே தொங்கி இறந்து போனார். அடுத்து தூக்கிலே தொங்கி இறந்து போன தயாரிப்பாளர் நண்பன் படம் எடுத்த ரவி பிரசாத். இந்த ரவி பிரசாத் கோதாவரி ஆற்ற ஆற்றில கை கால்களை எல்லாம் கட்டி அதிலே குதித்து தற்கொலை செய்து கொள்கிறார். அவர் அந்த படத்திலே பல கோடி ரூபாய் நட்டம். விஜயை பார்ப்பதற்கு பல முறை முயற்சி செய்கிறார். அடுத்து எனக்கு ஒரு கால் ஷீட் கொடுங்கள், இதை வைத்து நான் பிழைத்துக் கொள்கிறேன் என்று விஜய் அவரை பார்க்க மறுத்து விட்டார். பல முறை அவருடைய வீட்டு கதவை தட்டுகிறார் அந்த தயாரிப்பாளர். ஆனால் அவரை சந்திக்க மறுத்து அவருடைய நிலங்கள் ஏலம் போகிறது, சொத்துக்கள் ஏலம் போகிறது. இப்படி அவர் ஓட்டாண்டி ஆகி வாழ முடியாமல் அவரிடமிருந்து அவருடைய குடும்பமே பிரிகிறது. அதன் பிறகு தற்கொலை செய்கிற மனநிலையிலே வந்து தற்கொலை செய்த இரண்டாவது நபர் அவர். அவருடைய தற்கொலை ஆந்திரா திரைப்பட உலகமே கண்ணீர் விடுகிறது. அடுத்தபடியாக அவருக்கு பைரா ப்ரொடியூசர் வெங்கட்ராம ரெட்டி, நாகிரெட்டியினுடைய மகன், ஹார்ட் அட்டாக், இதய நோய் பாதிக்கப்பட்டு அதில் அவர் மரணம் அடைகிறார்.
பைரவா படம் ஓடவே இல்லை. அதில் பல கோடி, எழுபது எண்பது கோடி அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டு சொத்து சுகம், நிலங்கள், வீடு, பண்ணை வீடு அத்தனையும் ஏலம் போய்விட்டது. ஏலம் போய்விட்ட பிறகு தற்கொலை க செய்து செய்து கொள்ளுகிற நிலையில் அவர் ஹார்ட் அட்டாக், இதய அடைப்பு ஏற்பட்டு அவர் மரணமடைந்த மூன்றாவது நபர். மூ அடுத்து நீங்கள் போக்கிரி படத்தினுடைய தயாரிப்பாளர் ரமேஷ் பாபு. படம் சுமாராக போனாலும் தயாரிப்பு செலவை எடுக்க முடியாமல் தாடி வளர்த்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டு போகக்கூடிய பட்டியலில் தற்கொலை செய்யவே தற்கொலை செய்கிற மனநிலையில் அலைகிற தயாரிப்பாளர் தான் நம்பர் நாலு ரமேஷ் பாபு. அடுத்து அவருடைய படத்தை மிகப்பெரிய பெயர் வாங்கி கொடுத்த படம் காவலன் வெங்கட்ராம ரெட்டி. அந்த ரெட்டி ரொட்டி என்ன ஆனார் என்றே தெரியவில்லை. திரைப்பட கம்பெனியை மூடிவிட்டு கடனுக்கு பயந்து தலைமறைவாகிவிட்டார். காவலன் படம் அவரை காக்காமல் போய்விட்டது. இப்பொழுது அவருடைய குடும்பம், குட்டி, குழந்தை குட்டி எல்லாம் கடன்காரர்களுக்கு பயந்து எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. அதே போல நீங்க அப்பச்சன், அழகிய தமிழ் மகன் இவன் என்ன ஆனார்னே தெரியல. மோகன்லாலையும் மம்முட்டியும் வைத்து படம் எடுத்த அந்த அப்பச்சன் கேரளாவில் மிகப்பெரிய தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளர் அழகிய தமிழ் மகன் இவன் அழுது கொண்டே நீங்க தெரு தெருவாக சுற்றுகிற நிலைமைக்கு வந்து விட்டார். அவருடைய நிலைமை மிக பரிதாபமாக இருக்கிறது. அதே போல வேலாயுதம் படம், ஆஸ்கர் ரவிச்சந்திரன் அலுவலகத்தை விற்றுவிட்டு இப்போ வேலாயுதம் படம் தான் விஜயை வைத்து அந்த ஆஸ்கர் பிலிம்ஸ் எடுத்த கடைசி படம். கடைசி படத்தோடு அவருடைய வாழ்க்கையும் கடைசியாகிவிட்டது. இப்படி பல தயாரிப்பாளர்கள் களத்திலே இல்லாமல் காணாமல் போய்விட்டார்கள். இந்த பட்டியலில் இணைந்திருக்கிறவர் அடுத்து யாருன்னு கேட்டால் கேடி குஞ்சுமோன். பல இந்தியன் உட்பட சங்கருக்கு வாழ்க்கை கொடுத்தவர் இந்த கூடி கேடி குஞ்சுமோன். இந்த கேடி குஞ்சுமோன் விஜயை வைத்து என்றென்றும் காதல், நிலவே வா இரண்டு படங்களை எடுத்து பல கோடி ரூபாய் நட்டான். இரண்டு படங்களை விஜய் மூஞ்சியை பார்ப்பதற்கு யாரும் தயாராக இல்லை.
அன்றைய காலகட்டத்தில் இரண்டு படத்துக்கும் நூறு கோடி ரூபாய் கடனை அடைக்க முடியாமல் அடுத்து ஒரு படத்திற்கு கால் ஷீட் கேட்கிறார். என் வீட்டு பக்கமே வந்து விடாதே, ஓடி போய்விடு, உன்னை நான் பார்க்க விரும்பவில்லை, நீ தோல்வி பட தயாரிப்பாளர், உன்னை பார்த்தாலே எனக்கு தோல்வி மனப்பான்மை வந்துவிடும், நான் தோற்கடிக்கப்பட்டு விடுவேன், ஆதலால் என உனக்கு சனி திசை வந்துவிட்டது, அந்த சனி திசை உன்னை பார்த்தால் எனக்கு அது சனி திசை வந்துவிடும், ஆகையால் நீ இதோடு உன்னை நான் பார்க்க விரும்பவில்லை என்று சொன்ன பிறகு கேடி குஞ்சுமோன் டைரக்டர்ஸ் காலனியில் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்து வா வாரிசு படம் எடுத்த தில்ராஜ் இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட். இந்த இருநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டு விஜய் தான் மேஜர் ப சம்பளம். இந்த படம் மிகப்பெரிய பிளாப் ஆகப்பட்டு திரைப்பட ஓடாமல் குடும்பத்தில் கடனாகி நிம்மதி இழந்து மனைவியை பிரிந்து இப்போ என்ன நிலைமையில் இருக்கிறார் என்றே தெரியவில்லை. இருபத்தைந்து ஆண்டு காலம் விஜயோடு பயணித்த பிஆர்ஓ பி டி செல்வகுமார், விஜய் படம் காலியாக இருந்தாலும் அத்தனை டிக்கெட்டுகளையும் வாங்கி சோப்பில வைத்துக்கொண்டு ஹவுஸ்ஃபுல் போர்டு மாட்டிவிட்டு வருவார். விஜய் படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுகிறது என்று செயற்கையாக ஹவுஸ்ஃபுல்லை உருவாக்கிய இந்த பி டி செல்வகுமார் புலி படம் தோல்வி அடைந்த பிறகு பல லட்சம் பல கோடி கடன்காரனாகி விஜயை சந்திக்க போகிற பொழுது என்னை பார்க்க வராதே, கடலூர் ஜோசியன் சொல்லிவிட்டான், வெங்கட்ராமன் கணக்கு பிள்ளை ஐயர் சொல்லிவிட்டான், உங்களை பார்த்தால் நீங்க பல கோடி ரூபாய் நட்டமான தயாரிப்பாளர்களை பார்த்தால் சனி திசை எனக்கு வந்துவிடும், ஆதலால் நான் உன்னை பார்க்கவே முடியாது என்று இருபத்தைந்து ஆண்டுகளாக விஜய் என்ற ஒரு மனிதனை தூக்கி நிறுத்தி பத்து பிரசாந்த் கிஷோர் மூளையுள்ள இந்த பி டி செல்வகுமார் தெருவில் நிற்பதற்கு காரணம் இந்த விஜய் தான். விஜயை பொறுத்தவரை இப்படி பல தயாரிப்பாளர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். தற்கொலை செய்கிற நிலைமையில் பல தயாரிப்பாளர்கள். ஆக இதை இவர் இவரை பொறுத்தவரை பி டி செல்வகுமார் விஜய் பத்திரிகை, விஜய் ரசிகன், விஜய் தலைவன், தலைவா படம் விஜய், இப்படி பல படம். மின்சார கண்ணா எடுத்த கேஆர்ஜியை திரைப்படத்துறையிலே தேட வேண்டி இருக்கிறது. மின்சார கண்ணா மின்சாரம் பாய்ச்சி என்ன ஆனது என்றே தெரியவில்லை. கேஆர்ஜி அதோடு திரைப்படத்துறைக்கே முழுக்கு போட்டுவிட்டு என்ன ஆனார் என்றே தெரியவில்லை. இதெல்லாம் விஜயை வைத்து படம் தயாரித்த தயாரிப்பாளர்களுடைய பட்டியல். அடுத்து தலைவா ஒரு படம், சந்திர பிரகாஷ் ஜெயின் பல கோடி பல கோடியை விஜயை வைத்து பல கோடியை போட்டால் அதே போன்று பல கோடி அடித்து விடலாம் என்று தெருக்கோடிக்கு வந்த ப வந்தவர்களுடைய பட்டியல். பாதி பேர் தற்கொலை செய்து மர மரணமடைந்து விட்டார்கள். பாதி பேர் தற்கொலை செய்து கொள்ளுகிற நிலையிலே இருக்கிறார்கள். இதுதான் அடுத்த எதிர்கால முதலமைச்சரனுடைய பட்டியல். கோவையிலே ரோடு ஷோ, மதுரையிலே ரோடு ஷோ, இப்படி பல ரோடு ஷோக்களை நடத்துகிற ஏஜேஎஸ் லியோ இந்த தயாரிப்பாளரும் சாதாரணமாக கேஸ் கம்பெனி வைத்திருந்த தயாரிப்பாளர், இவரை வைத்து படம் எடுப்பதற்கு ஆட்களே இல்லை என்ற பிறகு இவரே பணம் கொடுத்து படம் எடுக்க வைக்கிறார். அவர்தான் இந்த லியோ படத்தினுடைய தயாரிப்பாளர். இப்பொழுது பல படங்கள் இவர் வருமான வரி சோதனையிலே சிக்கி ஒரு வழக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கத்தி அமித்ஷாவினுடைய கையிலே இருக்கிறது. இந்த கத்தி இந்த கத்தி எப்போது வேண்டுமானாலும் அவர் தலையிலே விழுவதற்கு தயாராக இருக்கிறது. வருமான வரி சோதனையிலே விஜய் தப்பிக்கவே முடியாது. நெய்வேலியிலிருந்து அவரை வருமான வரித்துறை அதிகாரிகள் காரிலே நடுவிலே உட்கார வைத்து சென்னைக்கு கொண்டு வந்து விசாரித்ததின் மூலம் இவர் வாங்கிய சம்பளத்திலே பாதிக்கு மேல் வரி கட்டாமல் ஏமாற்றி இருக்கிறார் என்பதை வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆவணங்களை வைத்திருக்கிறார்கள். இதை கண்டிப்பாக விஜய் தப்பவே முடியாது என்று வருமான வரித்துறை உயர் அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். ஆக வருமான வரியை ஏமாற்றி பல தயாரிப்பாளர்களுடைய குடும்பம், குட்டி, நிலம், பண்ணை வீடு, சொத்துக்களெல்லாம் பறிபோய்விட்டது. ஆனால் இவருக்கு பேசிய சம்பளத்தை கோடிகளிலே எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்ற குற்றச்சாட்டுகளும் வருகிறது. இவரை பொறுத்தவரை அரசியலில இவர் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் நாற்காலி என்பது மிக எளிதாக என்னிடம் வந்து சேர்ந்துவிடும். திமுகவும் அண்ணா திமுகவும் இருபது ஆண்டுகளில இருக்கு. இப்போ முப்பத்தி ஐந்து வயது முப்பது வயது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் எந்த அரசியலையும் கொண்டு போய் சேர்க்கவில்லை. ஆதலால் சதை கவர்ச்சி, அந்த சதை கவர்ச்சியில தனக்கு வாக்களிப்பார்கள் என்று நம்புகிறார். என்னுடைய முகம்தான் எனக்கு பேட்டன்ட். நான் திரிஷாவோடும் நயன்தாராக்களோடும் சுவாதிகளோடும் பிரியங்கா சோப்ராக்களோடும் நான் ஆடி பாடி குத்தாட்டம் போட்டதை இந்த நடிகர் என்னை நடிகனாக அத என்னை தலைவனாக அத்தனை பேரும் பார்க்க துவங்கி விட்டார்கள். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நான் தான் மாற்று என்று சொல்லுகிறார். ஆனால் தற்கொலை செய்து கொண்ட தயாரிப்பாளர்கள் பட்டியலை மனசாட்சியோடு தொட்டி பார்க்க வேண்டும் விஜய் அவர்கள். பல பேர் தற்கொலை செய்து கொள்கிற நிலையிலே இருக்கிறார்கள். இதுதான் விஜயினுடைய திரைப்பட வாழ்க்கை. இவர் எப்படி இந்த தமிழக மக்களுக்கு தமிழக மக்களுக்கு ரட்சகனாக வருவார்? கண்டிப்பாக வர முடியாது. இவரை பின்னணியிலே இவரை பார்க்க விரும்புகிறவர்களுடைய வாக்கு கண்டிப்பாக வாக்கு பெட்டிக்குள்ளே வராது. செந்தில் பாலாஜி சொல்வதை போலத்தான் இந்த பூத்து கமிட்டி பட்டியல் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது. புதிதாக போடுகிற பூத்து கமிட்டி பட்டியலும் என்னிடம் வந்து சேர்ந்து விடும். இவர்கள் பூத்துக்கு போவதற்குள்ளே நான் பர்ச்சேஸ் செய்து விடுவேன். இவர்கள் பூத்து கமிட்டிக்கு போவதற்கு முன்பாலே நான் இவர்களை விலை கொடுத்து வாங்கி விடுவேன் என்று இர கூடிய விரைவில் மேற்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளராக திமுக அறிவிக்கப்பட இருக்கிறது. அறிவித்து விடுவார்கள். அதன் பிறகு செந்தில் பாலாஜி விஜய் கட்சியினுடைய அத்தனை நிர்வாகியுடைய பட்டியலைப்படி அவர்களுக்கு மாபெரும் விலை காத்திருக்கிறது. அந்த விலைதான் விஜயுடைய அரசியல் வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது என்பதுதான் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிற செய்தி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.